Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல் 16வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணம் வரைய போகிறோம். அதனால உதவி படத்தில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க. இங்கே PQ equal to 6.8 centimetre, அதாவது ஃபஸ்ட்டு தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு PQ. அப்போ இது வந்து P, இது Q. ஓகேங்களா, எழுதிக்கலாம். இந்த முனைக்கு Pன்னு நேம் கொடுத்துக்கணும், இந்த முனைக்கு Qன்னு நேம் கொடுத்துக்கணும். இந்த கோட்டு துண்டோட அளவு 6.8 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இனி உச்சிக்கோணம் 50 டிகிரி. உச்சிக்கோணம் எதுனா இது, சரிங்களா? இதுக்கு நான் R அப்படி நேம் கொடுத்துக்க போறேன். உச்சிக்கோணம் 50 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க, அதையும் நான் எழுதிக்கிறேன். மற்றும் உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது, இங்க இந்த இருசம வெட்டியானது, இந்த வேர்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? நம்மளுக்கு இருசம வெட்டி அப்படின்னு கொடுத்துருக்கனால இந்த கணக்கு முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட், சரிங்களா? உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை BD is equal to 5.2 centimetre என டியில் சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் PQR வரைக. அதாவது உச்சிக்கோணத்துக்கு நம்ம இருசம வெட்டி வரையணும், சரிங்களா? இந்த மாதிரி இது PQ என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம D அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ PD is equal to 5.2 centimetre. இது P, இது D. அப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு வந்து என்னன்னா 5.2 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய், சரிங்களா? எப்போ மாதிரி முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு எவ்வளவுன்னா 6.8 சென்டிமீட்டர். 0க்கு நேரம் ஒரு புள்ளி வைங்க. அதே மாதிரி 6.8க்கு நேராயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இந்த புள்ளி நம்மளுக்கு P, இந்த புள்ளி நம்மளுக்கு Q எழுதிக்கலாம். இனி இதோட அளவு 6.8 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், கடைசி எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. இனி R கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. இப்போதைக்கு R புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது, அதனால பாகைமணி எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி தலைகீழா திருப்பி P புள்ளியில வைங்க, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியா போகுது. அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு R கோணம் 50 டிகிரி. அப்போ இங்கே நீங்க 50க்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும், சரிங்களா? 50 நேரம் இருக்கு, இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இங்க ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு E அப்படி நேம் கொடுத்துக்கணும். இதோட கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. இனி PE என்கிற இந்த கோட்டு துண்டுல கரெக்டா P புள்ளியில பாகைமானியை வைங்க. நம்ம இங்க முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் உண்டு. அந்த 3 மெத்தட்லுமே இங்கே நம்ம 90க்கு நேரம் ஒரு புள்ளி வைப்போம், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நானும் வச்சுக்கிட்டேன். இப்போ P புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்கே ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு எஃப் அப்படி நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? முக்கோணம் வரைகிற 3 மெத்தட்லையுமே படி 5 வரைக்கும் சேம், அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம் தான். சரிங்களா? வட்டம் வரையணும்னா வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிக்கணும்னா PQ என்கிற கோட்டு துண்டுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக பி புள்ளியில் வைங்க. இப்போ PQ என்கிற கோட்டு துண்டில் இது பாதின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்கள் விருப்பம். ஆனால் பாதிக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ நீங்கள் அளவை மாற்றவே கூடாது. மாற்றாமல் Q புள்ளியில் வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி, அதே மாதிரி கீழையும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகுது. அதே மாதிரி இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா PQ என்கிற கோட்டு துண்டுக்கு மையக்குத்துக்கோடை நம்ம வரைஞ்சிருவோம். ஓகே, இப்போ இந்த மையக்குத்துக்கோடுக்கு X, Y அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த மைய குத்துக்கோடு PQ என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் G. அதே மாதிரி இந்த மைய குத்துக்கோடு PF என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். சரிங்களா? இந்த புள்ளிக்கு O அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ மைய புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இனி வட்டம் வரையலாம். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக O புள்ளியில வைங்க. இனி பென்சிலோட முனை கரெக்டாக P புள்ளியில இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. சரிங்களா? அதே மாதிரி பென்சிலோட முனை Q புள்ளியிலையும் தொடுதான்னு பாருங்க. ஓகேங்களா? செக் பண்ணிட்டு தான் நீங்க வட்டம் வரையணும். ஓகே, நான் கரெக்டாக ரெண்டு புள்ளியிலையுமே தொடுது. அப்போ நான் வட்டம் வரைய போறேன். ஓகே, வட்டம் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் வட்டம் வரையணும். இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் 3 மெத்தடுக்குமே சேம். இனி தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ பாருங்க, PD இதோட அளவு 5.2 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும். பென்சிலோட முனை 5.2ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ PD இதோட அளவு தான் 5.2 சென்டிமீட்டர். அப்போ காம்பஸோட முனையை கரெக்டாக P புள்ளியில் வைங்க. ஓகே, வச்சுட்டேன். PQ என்கிற கோட்டு துண்டை வெட்டுற மாதிரியான ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி. இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு D. Okay, அளவு எழுதலாம். PD இதோட அளவு 5.2 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம D புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இனி இந்த வட்டத்தோட கீழ்ப்பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது மையக்குத்து கோடுல வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஐ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ ஐ புள்ளியையும் டி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். அந்த கோடு இந்த வட்டத்துல தொடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஓகே, வரைஞ்சிக்கலாமா?
கரெக்டாக வட்டத்தில் தொடுற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த கோடு வட்டத்தோட பகுதியை சந்திக்கும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆர். அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஆர் புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆர் புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். கொஸ்டின்ல ஒரு முக்கோணம் தான் நம்மளுக்கு வரைய சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம அளவு எழுதலாம். நம்மளுக்கு ஆர் கோணம் இங்கே 50 டிகிரி. இங்கே ஆர் கோணம் 50 டிகிரி தானாகவே அமையும். வேணா நீங்கள் பாகைமானி எடுத்து செக் பண்ணிக்கலாம். கியூஆர் என்கிற கோட்டு துண்டில் கரெக்டாக ஆர் புள்ளியில் பாகைமானியை வைங்க. இப்போ பார்த்தீங்களா, கரெக்டாக எனக்கு 50க்கு நேரம் இந்த கோடு போகுது, கரெக்டாக இருக்கும். கோண இருசம வெட்டி, இதுதான் நம்மளுக்கு என்னன்னா கோண இருசம வெட்டி. கோண இருசம வெட்டினா என்னன்னா கோணத்தை இரு சமமாக பிரிக்கும். அதாவது இப்போ 50ல பாதி எவ்வளோனா 25. இந்த சைடு நம்மளுக்கு 25 இருக்கும், இந்த சைடும் நம்மளுக்கு 25. அப்போ எழுதிக்கலாம் 25 டிகிரி, இங்கே நம்மளுக்கு 25 டிகிரி. வேணா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கியூஆர் என்கிற கோட்டு துண்டில் கரெக்டாக கியூ புள்ளியில் பாகைமணியை வைங்க. கரெக்டாக 25க்கு நேராக இருக்கும். பார்த்தீங்களா, 20க்கும் 30க்கும் இடையில தான் இருக்குது. கரெக்டாக 25க்கு நேராக அந்த கோடு வருது. அப்போ நம்ம வரைஞ்சது கரெக்டு. சரிங்களா? இப்போ நம்ம கொஸ்டினில் கேட்டது மாதிரி முக்கோணம் PQR வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இனிமேல் வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்ணுறேன். வரைமுறை படி 1, PQ is equal to 6.8 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி P வழியே கோணம் QPE is equal to 50 degree என இருக்கும்படி PEயை வரைந்தேன். படி 3, புள்ளி P வழியே கோணம் EPF is equal to 90 degree என இருக்கும்படி PFஐ வரைந்தேன். இனி படி 4, PQக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது PFஐ ஓவிலும் PQவை Gயிலும் சந்திக்கிறது. இனி படி 5, ஓவை மையமாகவும் OPயை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். படி 6, புள்ளி Pயிலிருந்து PQவில் 5.2 சென்டிமீட்டர் தொலைவில் D என்ற புள்ளிக்கு ஒரு வில் வரையப்பட்டது. படி 7, மையக்குத்து கோடானது வட்டத்தை I என்ற புள்ளியில் சந்திக்கிறது. IDயை இணைத்தேன். அப்புறம் ஃபைனலாட்டு படி 8, ஐடியை வட்டத்தில் ஆறில் சந்திக்குமாறு நீட்டப்பட்டது. PR மற்றும் QRஐ இணைத்தேன். முக்கோணம் PQR என்பது தேவையான முக்கோணம் ஆகும். அதாவது நம்ம இந்த முக்கோணத்தை எப்படி வரைஞ்சோமோ அதை நான் வரைமுறை எழுதியிருக்கேன். இதுதான் நம்மளுக்கு இந்த பயிற்சியோட கடைசி கணக்கு. சரிங்களா? நம்ம பயிற்சி 4.2ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.